நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஏலே நீ தாண்டா அவளுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளுக்கு எதுமா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க, நல்ல ஆளுடா, அவளுக்கு புருஷன் நீ தானே, ஏதாவது ஒன்று பார்த்து வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு நல்லா அடிக்காமல் கொள்ளாமல் இருக்கிறவன் மட்டும் புருஷன் கிடையாது, அவளுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி தரணும்னு தான் ஒரு நல்ல புருஷன், புரியுதுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்க்க அந்தத்துக்கு அவங்க அப்பா வந்துட்டு மூஞ்சை திருப்பி வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சரிம்மா அவளுக்கு பிடிச்சதை நானே வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்பிற, ஏ இங்கே ரெடி நில்லு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போரும் பேசாம, சை நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு பாங்கி கிளம்பிடுறாங்க. அப்புறம் சண்முகம் வெளியில் வந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. இல்லை வெறும்ப இல்லை, எத்தனை தடவை நீ இதை போட்டு மிதிப்ப, அதான் ஒன்றும் ஆக மாட்டேங்குதுல்ல, நல்லா காயிலாங்கடை பொருள் எடுத்து ஒட்டி வச்சுக்கிட்டு வண்டின்னு பேரை வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்ல, எதை எப்படி மிதிச்சா வலிக்கு வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இதுக்கு வயசு எத்தனை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. உங்களுக்கு வயசு எத்தனை அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஒரு 50 இருக்கும், உங்களில் பாதி தான் இதுக்கு வயசு, என்ன பழசு தூக்கி ஓரமாக போட்டுடலாமா, அப்போ உங்களையும் ஓரமாக போட்டுடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏழை வெறும் ஏழை என்கிட்டலாம் நீ வந்துட்டு சவடால் பேச வந்துட்டேல, என் வீட்டுக்கே வந்து உன் தங்கச்சிக்கு நீ பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாருடா உன் தங்கச்சி நொசக்கிக்கு கொடுக்க போகிறது பெரிய பரிசு, அதை நீ எதிர்பார்க்கவே மாட்டேன், பிரிவு நிரந்தர பிரிவு, அவள் உன் வீட்டுக்கு தான் வரப்போறாளே பார்த்துக்கோ, இது சவால் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் உங்ககிட்ட சவால் வர்றேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நல்லபடியாக வாழ வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பாக்கியே வர்றாங்க. உங்களுக்கு என்ன அறிவு இல்லையா, என்னமோ இளந்தாரி பையன்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவன் ஒரு அரை அரைஞ்சானா நீங்கள் தாங்குவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு தேவையில்லாமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்துட்டு கிளம்ப போக, அதுதான் மிதிச்சா கிளம்பவே மாட்டிக்கே காயிலாங்கடை வண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, சண்முக கோவத்தில் ஒரு மிதி மிதிக்க வண்டி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. அங்கேருந்து கிளம்புனதுமே சவுந்தரபாண்டி வந்து ஒரு மாதிரி ஷாக்காயே போய் பார்த்துக்கிட்டு இருக்க, இருங்க அவன்கிட்ட ஏதோ வசமாக மாட்டிக்கிட்டீங்க, ஜெயிக்க போகிறது அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியே உள்ளே போகிறாங்க. அடுத்து வந்துட்டு சண்முகம் ஒரு மாதிரி டென்ஷனில் இருக்கா. அந்த இடத்துல வந்துட்டு பரணி எதை பற்றிடா யோசிச்சுட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, பிரச்சனை வரப்போகுது, உங்கள் அப்பே பிளான் போட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதும் அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே இதை வந்துட்டு முத்துப்பாண்டிகிட்ட சொல்லுவான், அவன் வந்துட்டு ஏதாவது பிளான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணதும், அவசரம் இல்லை எமர்ஜென்சி பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, இலவை கூட்டிட்டாங்களா என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி முத்துப்பாண்டி கேட்க, சவுந்தரபாண்டி சொன்னது அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ எதுக்கு பயப்படுற, அதான் வந்துட்டு கோட்டைச்சோறு மாதிரி நானு சிவபாலன் அம்மாலாம் இசைக்கு சுற்றி இருக்குமே, அதெல்லாம் எதுவுமே ஆகாது, நீ பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கும் பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும் அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சனியனை வர சொன்னது எதுக்கு ஏன் வேகமா வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த வெறுமை சண்முகம் என் வீட்டுக்கே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி பம்மி பம்மி பேசி விருந்துக்கெல்லாம் அழைச்சிட்டு இருக்கான் என் பையனை, இதோட இப்படியே வந்துட்டு விடக்கூடாது, அவனை பழி வாங்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா பண்ண போறீங்க அப்படின்னதும், அதை பண்ண போறதே நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானா போங்கய்யா, நானே என் பொண்டாட்டி பிள்ளைகளை வந்து பார்க்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பேரனை கூட பார்க்கலாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யி, உன்னை வந்துட்டு நான் எப்படியும் இதுலேருந்து காப்பாற்றிடுவேன், நீ போய் உடனே எஸ்பி ஆஃபீஸில் வந்துட்டு சரண்டர் ஆகு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா சொல்றீங்க, என்ன போய் வந்துட்டு சரண்டர் ஆக சொல்றீங்க, உள்ளே போயிட்டா என்னை யார் வெளியில் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ தானே சொன்னேன் உனக்காக என்ன வேணா சொல்வேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக நான் பெயில் எடுத்துருவேன், ஒரு 2 நாள் மட்டும் பொறுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏதோ ஏன் உங்களை நம்பி தான், உங்களை நம்பாமல் எப்படி உங்களுக்காக உசுரை கூட தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உசுரை நீ நான் சொல்கிறப்ப கொடு, இப்போதைக்கு நீ உள்ளவோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணுற தெரியுமா, அந்த நசுக்கி இருக்காளே நசுக்கி, அவளுக்கு பிறந்த நாளுன்னு ஆட்டமாக ஆடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானை சொல்கிறாங்க. அதை கேட்டது சனியை, உங்களுக்கு மட்டும் எப்படியா டக்கு டக்குன்னு இப்படி பிளானெல்லாம் தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, எலே நான் ஒரு மனித கம்ப்யூட்டர்லேயே, அந்த கம்ப்யூட்டர்லையாவது டச் பண்ணாதான் ஒர்க் ஆகும், இங்கே டச் பண்ணாமலே ஒர்க் ஆகும்லே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா நீங்கள் பண்ணதை சூப்பராக பண்ணிடுறையா நான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த பக்கம் எதுக்கு ரெண்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சண்முத்து தூக்கமே வரல, இங்கே நடந்ததை பற்றியே வந்துட்டு யோசனையில் உட்காந்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு பரணி வராங்க. என்னடா அதை பற்றியே யோசனையில் இருக்கியா, சாப்பிட்றா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு சாப்பாடு வேணாம், உங்கள் அப்பா என்ன பிளான் போட்டிருப்பாருன்னு நினைக்கும் போது பயமாக இருக்குது, உங்கள் அப்பா பற்றி உனக்கே தெரியும், அவன் சொல்கிறத பார்த்தா லேசுப்பட்ட வார்த்தை மாதிரி எனக்கு தெரியல, அந்த ஒவ்வொரு வார்த்தையில அர்த்தம் இருந்துச்சு, அவன் ஏதோ ஒரு பிளான் போட்டிருப்பான், என்ன யோசிச்சிருப்பான், என்ன செய்வான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏன்டா அதை பற்றி எப்படி யோசிக்கிற, அதை முத்துப்பாண்டி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துப்பாண்டி பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் உங்கள் அப்பாவை பற்றி உனக்கு தெரியுமா இல்லையா, இசைக்கு வந்துட்டு ரொம்ப பாவம், நல்லா படிக்கிற பிள்ளை, இங்கே வந்துட்டு குடும்பத்தை பார்த்துக்கணுமேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அவள் வந்துட்டு இவங்களுக்காண்டி எல்லாம் அவளோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டா, என் கூட சேர்ந்து இந்த குடும்பத்தை தூக்கி சுமந்தவ அவ, அவளுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் கூட நான் பண்ணி வைக்கல, அப்படி இருக்கும்போது அவளை வந்துட்டு நான் எப்படி சந்தோஷம் இல்லாமல் விட்டுற முடியும் என்னால், உங்கள் அப்பா சொன்னதெல்லாம் பார்த்தா அதுவே மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, நிம்மதியாகவே இருக்க முடியல. வீரா படிச்சிருக்கா, ரத்னா படிச்சிருக்கா, இப்போ கனி படிக்கிறா, இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு இசைக்கு தான், அவள் மட்டும் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கலைன்னா இந்நேரம் வந்துட்டு நானே நொடுங்கி போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ கவலைப்படாதடா, இசைக்கு வந்துட்டு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை உங்கள் அப்பா ஏதோ பெருசாக இந்நேரம் பிளான் போட்டிருப்பான், என்ன செய்வான் ஏது செய்வான் அப்படின்னு யோசனையில் இருக்க, நீ சாப்பிடாம இருக்காத ப்ளீஸ், எனக்காக சாப்பிடு அப்படின்னதும் சரி நீ வந்துட்டு கொஞ்சோண்டு தயிர் மட்டும் போட்டு வா அப்படின்னதும் பரணி வந்துட்டு சாப்பாடு கொண்டு போகிறதுக்காக போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இசக்கி இசக்கி அப்படின்ற மாதிரி கூப்பிட அவங்க அம்மா வர்றாங்க. என்னலே அவள் மாவுக்கு உப்பு போட்டு கலந்துக்கிட்டு இருக்கா, எதுக்கு இப்படி ஏழை விட்டுக்கிட்டு இருக்கவ அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்தா இதை வந்துட்டு இசைக்குக்காக வந்துட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை அவகிட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அட கோட்டிக்காரா நீ தானடா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இசைக்கு இங்கே வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டது இசைக்கு வர்றாங்க. என்னத்த என்னையா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இந்தா உனக்காக நான் வந்துட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. சேலை இருக்குது, ஐ எனக்கு பிடிச்ச கலரு, எனக்கு பிடிச்ச கலர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நான் உனக்கு பிடிச்ச கலரில் வாங்கல, எனக்கு பிடிச்ச கலரில் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னது, உங்களுக்கு இந்த கலர் தான் பிடிக்குமா அப்படின்னது ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இதில் சவுந்தரபாண்டி அந்த பக்கம் இருந்து பார்த்து முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு. இல்லை சொல்லுலே சொல்லுலே அப்படின்ற மாதிரி பாக்கியம் சொன்னதும், நாளைக்கு இதை கெட்டிட்டு வரையா கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு முத்துப்பாண்டி கூப்பிடுறாங்க. மாமா எனக்கெல்லாம் இந்த மாதிரி யாரும் பிறந்தநாள் பரிசு கொடுத்ததில்லை, கண்டிப்பாக போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.